ஹாய் மக்களே. ஸோ இன்னைக்கு காலையில் ஸ்டேட்டஸில் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் பார்த்தீங்க அப்படின்னா, கண்ணெதிரே தோன்றினாள் அந்த படத்துலேருந்து சந்தா ஓ சந்தா சாங் வந்து ரீசென்ட்லி அடிக்டட் அப்படிங்கிற மாதிரி நான் ஸ்டேட்டஸாக வச்சுருந்தேன். அதுலேயும் ஒரு பர்டிகுலர் லைனை மட்டும் வச்சுருந்தேன். ஸோ நிறைய பேர் வந்து எதுக்காக அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. அதில் உள்ள சுவாரஸ்யமான விஷயத்தை உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். ஒரு பொண்ணு ஒரு பையனை டீப்பாக லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டா அப்படின்னா, அந்த பொண்ணு அந்த பையன்கிட்ட இருந்து எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய ஒரு gift என்னவா இருக்குங்கிறத ஒரு கவிஞர் வந்து ஒரு முறையில் சொல்லியிருப்பாரு. பாவை உன்னை கேட்க நினைத்த பரிசு ஒன்று அறிவாயா, உனக்குள் சென்ற காற்று வேண்டும் எனக்கு மட்டும் தருவாயா அப்படின்னு. அந்த பொண்ணு கேட்க நினைஞ்ச பரிசு என்ன அப்படின்னா, உனக்குள்ள போன மூச்சு காத்து எனக்கு வேணும், எனக்கு மட்டுமே வேணும். ஓகேவா? அதுலயும் ஒன்று இருக்கும். அடுத்த வரி பார்த்தீங்கன்னா மிரட்டி விட்டுருப்பாரு. சாதாரணமாக கேட்கும்போது அதெல்லாம் பெரிய வரியா தெரியாது. பாவை உன்னை கேட்க நினைத்த பரிசு ஒன்று அறிவாயா, உனக்குள் சென்ற காற்று வேண்டும் எனக்கு மட்டும் தருவாயா, உன் இதயமெனும் சாரி என் இதயமெனும் கூட்டினிலே நீயே நுழைந்து வழிவாயா. இது சாதாரண லிரிக்ஸ் மாதிரி தானே இருக்கு. அதை அப்படி பார்க்கல அவரு. என் இதயத்துக்குள்ள நீ வந்துடணும், லவ் பண்ண ஆரம்பிச்சாலே இதயம், ஹார்ட்டு, நீ உள்ள வந்துட்ட, என் நெஞ்சில குடியிருக்கிற, இதெல்லாம் ஓகே தான். பட் என் இதயமெனும் கூட்டினிலே நீயே நுழைந்து இருப்பாயான்னு சொல்லல, இருன்னு சொல்லல, நிறைஞ்சிருக்கணும்னு சொல்லல, வழிவாயான்னு கேட்டிருக்கிறாரு. அப்படின்னா என்னன்னா, அது ஒரு கண்டினியூஸ் சென்ஸ். ஸோ அது உள்ளே ஏறிட்டே இருக்கணும், நிறைஞ்சி தழும்பி வழிஞ்சிக்கிட்டே இருக்கணும் அந்த அன்பு காதல் அப்படிங்கிறது. ஸோ ஒரு பொண்ணு வந்து உண்மையாக லவ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த பையனை இந்த அளவுக்கு லவ் பண்ணுவாங்க அப்படிங்கிறதுல அந்த கவிஞர் வந்து இந்த லிரிக்ஸ்ல ரொம்ப சொல்லியிருப்பாரு. நான் ஒரு லிரிக்ஸ் வெறியன், லிரிக்ஸ் தான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால தான் இந்த பாட்டை ரீசென்ட்லி அடிக்டட் அப்படின்னு வச்சிருந்தேன். ஸோ இந்த பாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க. இது வரைக்கும் இந்த பாட்டை நான் கேட்டதே இல்லை அப்படின்னா யூடியூப்ல போய் ஃபர்ஸ்ட் ஹெட்செட்டை போட்டு இந்த பாட்டை ஃபுல்லாக கேளுங்க. Okay, bye.